இப்போ கண்ணங்கரேல் என்று கருநீல கடல் அலை வீசுகிற மாதிரி நெளி நெளியாக கேசத்தை இழைய வாரிவிட்டு கொண்டுள்ள அம்பாளின் சிரசுக்கு நடுவிலே பிரகாசமாக இந்த சீமந்த ரேகை செவேல் என்று ஓடுகிறதை பார்த்ததும் ஆச்சாரியாளுக்கு என்ன உவமை தோன்றுகிறது? நவீனார்க்க கிரணம் அப்படிங்கிறார். அர்க்கன் என்றால் சூரியன், அர்க்க கிரணம் அப்படின்னா சூரிய கிரணம். நவீன அர்க்கணம், நவீன என்றால் புதிய, பால. நவீனார்க்க கிரணம் அப்படின்னா உதய சூரிய ரஷ்மி. உதய சூரியன் எப்படி இருக்கிறான்? செக்கச்செவேல் என்று இருக்கிறான். அதுதான் ராஜராஜேஸ்வரியுடைய நிறம். உத்யத்பானு என்று அதை சஹஸ்ரநாமத்திலே சொல்லி இருப்பதைத்தான் அபிராமி பட்டர் அந்தாதியுடைய முதல் வார்த்தையாக உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு போட்டிருக்கார். அப்போ உதித்து நாழியாக ஆக சூரியனின் சிவப்பு போய் அவன் வெள்ளி நிறமாகி விடுவான். உதிக்கும் கதிரவனின் செங்கதிர்களில் ஒன்றாகத்தான் அம்பாளுடைய சிந்தூர சீமந்தத்தை ஆச்சாரியால் பார்க்கிறார். இப்போ வகுடு ஆரம்பத்தில் அவள் பெரிய பொட்டாக இட்டு கொண்டிருக்கக்கூடிய திலகம் உதயசூரியனைப் போல இருக்கிறது. அதிலிருந்து கிளம்பி மேலே போகிற அந்த சிந்தூரக்கோடு பாலசூரியனிலிருந்து புறப்படும் ஒரு கிரணம் போல இருக்கிறதா. பிரபல கபரீபார திமிர த்விஷாம் பிருந்தைர் பந்தீகிருதம் என்று என்னவோ பல்ல உடைக்கிற மாதிரி சொல்றாரே, இதற்கு என்ன அர்த்தம்? ஓசை நயத்தாலேயே, அதாவது அது நயமாக இல்லாததாலும் தான் பொருளின் நயத்தையோ கடினத்தையோ ஆச்சாரியால் தெரிவித்து விடுகிறவர் அல்லவா. இங்கே வார்த்தைகளை பார்த்தா சண்டைக்கு வர மாதிரி இருக்கிறதே, அப்ப யார் யாரிடம் சண்டைக்கு வருகிறார்கள்? சீமந்த சரணியைத்தானே முக்கியமாக சொன்னார், அதோடு யார் குஸ்திக்கு வருவது? அப்ப கபரி பார திமிரம் என்றால் அம்பாளுடைய கேசபாரத்தின் கருமை என்கிற இருட்டு. பிரபல என்று அதற்கு முன்னாடி ஒரு அடைமொழி கொடுத்திருக்கிறது. பிரபலம் அப்படின்னா புகழ் வாய்ந்த, ஃபேமஸ் அப்படின்னு நினைக்கிறோம். நேரர்த்தம் விசேஷ பலம் கொண்ட என்பது. இப்போ முன்ன சொன்ன கேசபாரத்தின் இருட்டுக்குத்தான் இப்படி விசேஷ பலம் இருப்பதாக சொல்லுகிறார். ஜாஸ்தி பலம் இருந்தாலே சண்டை போட தானே தோணும், அதனால் அதுதான் சண்டைக்கு போகிறது. யாரிடம் போகுது இருட்டு? யாரிடம் சண்டைக்கு போகும்? வெளிச்சத்திடம் தானே போகும். இப்போ ராத்திரியை போக்கி பகலை உண்டு பண்ண வரும் பாலசூரியனைத்தான் ஜென்ம சத்துருவாக நினைத்து இருட்டு சண்டைக்கு போகும். இங்கே இருட்டு அம்பாளின் கேசமாக இருக்கிறது என்றால் பாலசூரியன் தான் சிந்தூரமாக வந்திருக்கிறானே, அதுவும் அவள் வேற எங்கேயோ கையில் காலில் அதை இட்டு கொண்டிருந்தாலும் தலைமயிர் அதனிடம் ஒன்றும் பண்ணிக்கொள்ள முடியாது. ஆனால் அவளோ நன்றாக இடம் பார்த்து இந்த கேசபாரத்துக்கு வாய்ப்பாக தன்னுடைய சிரசு உச்சியிலேயே அல்லவா அந்த பாலசூரியனை கொண்டு வந்து வைத்து கொண்டிருக்கிறாள். அதனால் இந்த கேச இருட்டு அதோடு சண்டை போட உற்சாகமாக கிளம்பி விடுகிறது.
ஒளிக்கிட்டே வந்தால் இருள் ஓட்டம் பிடிக்க வேண்டும். ஒளி மாத்திரம் பக்கத்தில் வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்? இருள் ஓட்டம் பிடிச்சிடும். இப்போ இருட்டாக இருக்கிற இடத்துல ஒரு தீபத்தை கொண்டு வந்தால் உடனே இருட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டியது தான். இப்போ தினம் தினம் சூரியன் வந்தானோ இல்லையோ இருட்டு இருந்த இடம் தெரியாமல் மறைந்து தானே போகிறது. ஞானம் வந்தால் அஜ்ஞானம் மிச்சம் மீதி இல்லாமல் தொலைகிறதற்கே சூரியனை கண்ட இருள் போல அப்படின்னு தான் நம்மெல்லாம் திருஷ்டாந்தம் கொடுக்கிறார்களே. அப்படி இருக்க சூரியனையாவது இருட்டு தைரியமாக உற்சாகமாக எதிர்த்து கொண்டு வருவதாவது அப்படின்னா அம்பாள் இருட்டுக்கு கொடுத்திருக்கிற இடத்துல தான் இப்போது மாறுதலாக ஏற்பட்டிருக்கிறது. ஒருவர் எதையும் பண்ணலாம் என்று சுவாதீனம் கொடுத்திருந்தா அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அம்பாள் இந்த இருட்டுக்கு தன் தலையிலேயே இடம் கொடுத்துட்டா அதற்கு கன ஸ்னிக்த ஸ்லக்ஷணம் என்று தினமும் தைலம் போட்டு மேலும் மெருகு கொடுத்து அதில் தேவலோக புஷ்பங்களை எல்லாம் சூட்டி கொண்டு செல்லம் கொடுக்குறா. அவளுடைய பக்க பலத்தில் அதற்கு பிரபலம் ஏற்பட்டு தைரியம் கொடுத்துட்டாளாம் அம்பாள். இப்போ இருட்டு இருக்கிறதே அது எங்கேயோ லோகத்தில் திண்டாடி கொண்டு இருந்தது, அதுக்கு நேர் பகை வெளிச்சம். ஆனாலும் அதை இதனால் எதிர்க்க முடியவே இல்லை. பாலசூரியன் அதோ அங்கே தலையை எட்டி பார்த்தானோ இல்லையோ சக்தி தாங்க முடியாமல் இது ஓட்டம் பிடிக்க வேண்டியே இருந்துச்சு. நடு மத்தியான சூரியனை விட பாலசூரியன் தான் இருட்டுக்கு எப்பயுமே கடும் பகை. ஏன்னா மத்தியான சூரியனை அதற்கு தெரியவே தெரியாது. இப்போ பாலசூரியன் வந்த உடனேயே தான் அது ஓடி விடுகிறது. இப்போ ராமுழுக்க உலகம் பூராவையும் நமக்குள்ள பிடித்து வைத்து கொண்டிருந்தோம். ஆனாலும் கடைசியில் ஒரு நாளை போல இந்த சூரிய குஞ்சு அங்கே வரும்போது இங்கே நாம் ஓடும்படியாகிறதே என்று அதற்கு ரொம்ப அவமானம் ஆளாத க்ஷாத்திரம். இந்த பாலசூரியனை எங்கேயாவது எப்போதாவது நாம் வளைத்து கொண்டு இவன் நம்மை ஒன்றும் பண்ண முடியாதபடி கட்டி போடணும் அப்படின்னு இந்த இருட்டை என்ன பண்ணுச்சான், சபதம் பண்ணி வச்சுட்டு இருந்துதான். இப்போ அம்பா லோகத்தில் திண்டாடி கொண்டிருந்த இருட்டை அப்படியே வாரி தன்னுடைய கேசபாரமாக ஆக்கி கொண்டு அப்புறம் அந்த கேசபாரத்தையும் வாரி வகுட்டு எடுத்து அந்த பாலசூரியனை கொண்டு வந்து நேரே இந்த கேச மத்தியில் வைத்தாலோ இல்லையோ இருட்டுக்கு ஒரே குஷி தைரியம் வந்துடுச்சு. அந்த உச்சி திலக சூரியனை அப்படியே சுற்றி சூழ்ந்து கொண்டு அதிலிருந்து பரவும் கிரணங்களை எல்லாம் முழுங்கிவிட்டது. இப்போ இருளைத்தான் ஒளி முழுங்கும் என்பதற்கு மாறாக விசித்திரமாக இங்கே இருள் ஒளியை முழுங்கிவிட்டது. பாலசூரியன் மாதிரியான சிந்தூர திலகத்தின் பிரகாசம் எப்படி சூரிய ஒளி பரிதி மண்டலத்தை சுற்றி எல்லா திசையிலும் வியாபிக்கிறதோ அப்படி அம்பாளுடைய சிரசு முழுக்க வியாபித்து அவளுடைய குந்தளம் முழுவதையும் சிவப்பு ஜோதியாக அல்லவா மாற்றியிருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரே ஒரு கிரணம் மட்டும் வகுடு ரூபத்தில் மேலே செக்கச்சவேல்னு போயிருக்கு. பாக்கி கிரணமெல்லாம் எழும்ப முடியாதபடி கேசத்திலே புதைந்து போய் அந்த கேசம் மட்டும் கருகருவென்று மின்னுகிறது என்றால் அந்த செக்கச்செவேல் ஒளியுடன் இந்த கண்ணங்கரில் இருட்டுத்தான் சண்டை போட்டு ஜெயித்து அமுக்கி பிடித்து வெளியிலே வர முடியாதபடி பண்ணிவிட்டது என்றுதான் ஆகிறது. இப்போ நன்றாக தியானம் பண்ணி பார்க்கணும். மகா சுமங்கலியான சாக்ஷாத் அம்பாளுடைய வகுட்டு சிந்தூர குங்குமம் அப்பி சக்கச்சவேல்னு ரேகையாக இருக்கிறது. சுற்றிலும் அதை நெருக்கி கொண்டு அலை அலையாக கண்ணங்கரேல் என்று அவளுடைய கேசபாரம். அந்த கருப்பே இந்த சிவப்பை தூக்கலாகவும் இந்த சிவப்பே அந்த கருப்பை தூக்கலாகவும் அப்படி அழகாக எடுத்து காட்டுகிறதாம். அப்போ குங்குமமான பாலசூரியனிடம் இப்போது உன் கைவரிசையை காட்டேன் அப்படின்னு கேசபாரமான இருட்டு வந்து சேலஞ்சு பண்ணி அப்படியே அதை நாலா பக்கத்திலும் வளைத்து கொண்டு ஒரு ரஷ்மி தவிர பாக்கி எல்லாவற்றையுமே கபலீகரம் பண்ணி இருப்பதாக தெரிகிறது. ஒரு ரஷ்மியை மட்டும் ஏங்க விட்டு வச்சது, முழுசா மூடி விட வேண்டியதானேன்னா, அதுவும் இல்லைன்னா சூரியனோடு இது சண்டை போட்டதுக்கு அடையாளமே இருக்காது இல்லையா? அப்போ கிரணமாக ஒளி பரப்பாமல் அநேக சிவப்பு வஸ்துக்கள் இருக்கிறது போல இங்கேயுமே அந்த சிந்தூர பொட்டு இருக்கிறதாக்கும் என்று தானே நினைப்போம். ஒரே ஒரு சூரிய கிரணம் மட்டும் இருந்தால்தான் இது என்ன ஆச்சரியம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பாக்கி கிரணங்களை எல்லாம் இருட்டு ஜெயித்து விட்டது அப்படின்னு தானாகவே தெரிஞ்சிடும். த்விஷாம்பிருந்தை அப்படின்னா சத்ரு கூட்டத்தால்னு அர்த்தம். இப்போ த்விஷ் என்பதிலிருந்து தான் துவேஷம்னு வந்தது. பிருந்தம்னா கூட்டம்னு அர்த்தம். இருட்டு என்பது அலையலையான கேசரூபத்திலே அணியணியாக வருகிற சத்ரு படை போல இருக்கிறது. இப்படி படையெடுத்து வந்து சத்ரு சைன்யத்தினால் பந்தீகிருதம் இவ அப்படின்னா ஜெயிலில் போட்டா மாதிரின்னு அர்த்தம். சிறை வைக்கப்பட்டது போல சீமந்த சிந்தூரமாகிய இளம் சூரியன் தோன்றுகிறது. இப்போ பாக்கி கிரணங்களை முழுங்கினது மட்டுமில்லை, முழுங்காமல் விட்டு வைத்த இந்த ஒரு கிரணத்துக்காவது ஸ்வயேச்சையாக இருக்க சுதந்திரம் உண்டா என்றால் இல்லை. அது இந்தாண்ட அந்தாண்ட நகர முடியாதபடி அதை ஜெயிலில் போட்டு அடைத்திருக்கிறது. நேர் வகுடாக சிரசுக்கு மத்தியில் தான் எடுக்க வேண்டும். இந்த பக்கம் அந்த பக்கம் கோணல் வகுடு என்று அதை இஷ்டப்படி இடம் மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாதுன்னு பரமாச்சாரியால் சொல்றார். அப்படிப்பட்ட சஞ்சார ஸ்வதந்திரம் அதற்கு இல்லை என்பது பந்தீகிருதம் என்பதிலிருந்து ஏற்படுகிறது. அப்போ திவ்ய சாநித்தியம் வேண்டுமானால் கோணல் வகுடெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. ஆனால் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், கோணல் மாலா வகுடெல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது, சாஸ்திரம் அதற்கு அனுமதிக்கவில்லை, அது நமக்கு நன்மை வழங்காது அப்படின்னு பரமாச்சாரியால் இந்த இடத்துல சொல்கிறார். அதே மாதிரி சுத்த மஞ்சளில் பண்ணிய சிவப்பு குங்குமம் தான் இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறார். மைதா குங்குமம் கலர் கலராக போட்டு ஒட்டி கொள்வதெல்லாம் தோஷம் அப்படிங்கிறார். பந்தம் என்று நாலாவது த போட்டு சொன்னால் அதற்குள்ள பல மீனிங்குகளில் கைது செய்வது என்பதும் ஒன்றாகும். பந்தி என்று இங்கே இருப்பது போல் மூன்றாவது தி போட்டால் கைதி என்று அர்த்தம். அப்ப பந்தி கிருதம் இவ என்றால் கைதியாக்கப்பட்டது போல அம்பாளுடைய சிந்தூர சீமந்த ரேகையை கேசபாரத்தின் மத்தியில் பார்க்கும்போது இருள் என்ற விரோத கூட்டத்தினால் கைதியாக்கப்பட்ட பாலசூரிய ரஷ்மி போல தோன்றுகிறதா. சரி, லோகமே கேள்விப்படாதபடி இப்படி இருட்டு இருட்டுக்கிட்ட போய் தோற்ற சோப்லாங்கி சூரியனாக இருக்கிற வகுட்டுக்கும் சாக்ஷாத் பரதேவதையின் பரமக்ஷேமகரமான சௌந்தரிய லஹரிக்கும் என்ன சம்பந்தம்? தமஸ் என்றே சொல்லப்படும் கருப்பாலேயே அம்பாள் அஜ்ஞான தமசை போக்குவதாக முன் ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா? அப்படியே இங்கே ஒரு விதத்தில் தோற்றுப்போன சீமந்தத்துக்கு இன்னொரு தினசில் உயர்வை உண்டாக்கி அதனாலேயே க்ஷேமங்களை அளிக்கிறாள். லக்ஷ்மி ஸ்தானமான அது வாஸ்தவத்தில் க்ஷேமங்களுக்கு ஆச்சரியந்தான். அதற்கு தோல்வி தந்தது பாவனை தாள். பந்தீகிருதம் இவ, கைதியானது போலன்னு தான் சொன்னாரே தவிர நிச்சயமாக கைதியாகி விட்டதுன்னு சொல்லவில்லை. இப்போது அதன் உயர்நிலையை, இந்த ஸ்லோகத்தின் உயிர்நிலையை பார்ப்போம். இதை ஆச்சாரியால் முதலில் சொல்லிவிட்ட அப்புறம்தான் தோல்வியை பற்றி சொல்லுகிறார். பரமாச்சாரியால் தான் என்ன பண்றார், தோற்றத்தோடு முடிக்க வேண்டாம் என்று மாற்றி ஆரம்பித்து சொல்றார். முதல் இரண்டு வரிகளிலே தனோது க்ஷேமம் நக தவவதன சௌந்தரிய லஹரி பரிவாக ஸ்ரோதக சரணி இவ சீமந்த சரணி அப்படின்னு இருக்கு. இப்போ சாதாரணமாக மகாகவிகள் வார்த்தைகளை ரொம்பவும் செட்டும் கட்டுமாக போட்டு அர்த்தத்தை துவனியாக சஜஸ்டிவாக விட்டு விடுவார்கள். ஒரே அர்த்தமுள்ள நாலைந்து வார்த்தைகளை சினானிம்களை போட மாட்டார்கள். ஆனால் எங்கேயாவது ரொம்ப மகத்தாக ஒரு விஷயம் வந்துட்டா அப்போது அந்த மகிமையை அழுத்தி காட்டுவதற்காக ஒன்றுக்கு மேல் வார்த்தை போட்டு விடுவார்கள். அப்போ இங்கே லஹரி, பரிவாகம், ஸ்ரோதஸ், சரணி இப்படின்னு வருகிற நாலு வார்த்தைகளும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் உள்ளவை. எல்லாமே பிரவாகத்தை குறிப்பவை தான். அம்பாளின் அழகு எப்படிப்பட்ட மகா பிரவாகமாக இருக்கிறது என்று தெரிவதற்காக இப்படி ஒன்றில்லை ரெண்டில்லை நாலு வார்த்தைகளை சேர்ந்தார் போல போட்டிருக்கார். கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் என்று நான் சொன்னதில் பாயிண்ட் இருக்கு. முழுக்க ஒரே அர்த்தம் இல்லை. அப்படி போட என்ன இருந்தாலும் ஒரு மகாகவிக்கு மனசு வராது. ஆனால் பொதுஜனங்கள் ஒரே அர்த்தமாக எடுத்துக்கொள்ளும்படி இருந்தாலும் வித்வத் ஜனங்கள் அந்த வார்த்தைக்குள்ளே மைன்யூட்டாக வித்தியாசம் இருப்பதை பார்த்து இந்த ஷேட்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸை, வேறுபாட்டு சாயல்களை ரசிக்கும்படியாகவே வாக்கும்பணம், அதாவது சொல் தொடர்பு செய்வார்கள். இங்கே அப்படித்தான் நாலு வார்த்தைகளுக்கும் அர்த்தத்தில் உள்ளூர வித்தியாசம் உண்டு. உண்மையிலே லஹரி என்பது என்ன? மேலே எழுந்து பொங்கும் நீரோட்டம். பரிவாகம் என்பது தான் பிரவாகம். இது இருக்கிற இடத்திலேயே மேலே பொங்கி துள்ளாமல் அந்தாண்ட அந்தாண்ட விஸ்தாரமாக பரவிக்கொண்டே போவது. ஸ்ரோதஸ் அப்படின்னா ஆர்ப்பாட்டமாக ஓட வேண்டும் என்பதில்லை, ஓட மாதிரி ஒடுங்கி ஓடினால் கூட அது ஸ்ரோதஸ் தான். சரணி என்பது முன்னேயே சீமந்த சரணி என்பதில் சொன்னது போல நேர்கோடாக ஓடும் நீரோட்டம். அப்போ இயற்கையாக எந்த ஆறும் நேர்கோடாக ஓடாது. அதனால் இது மனுஷர்களால் ஒரு ஆற்றை வெட்டி உண்டாக்கி செய்கிற வாய்க்கால் அப்படின்னு ஆகுமா? அப்போ ஒரு இடத்துல பொங்கி எழும் லஹரி அப்புறம் பல இடங்களில் பரிவாகம் என்று பிரவாகமாக பரவ ஆரம்பித்து அப்புறம் ஸ்ரோதஸ் எனப்படும் ஆறாக ஒரு ஒழுங்கு நிலையில் கரைக்குள் ஓடுகிற பிறகுதான் அதை மேலும் ஒழுங்குபடுத்தி சரணியாக வாய்க்கால் ஆக்குவது. அப்போ இப்படித்தான் அம்பாளின் சௌந்தரியம் அவளுடைய வதனத்தில் முதலில் லஹரியாக பொங்கி அப்புறம் பரிவாகமாக பரவுகிறது. நெற்றி உச்சியை தொடுகிற போது அது ஸ்ரோதஸாக ஆறு போல் ஆகிறது. ஆனாலும் இந்த ஆற்றுக்கு கேசபாரம் கரையாக ஆகிற போது அந்த கரைக்கு இது அடங்க மாட்டேன் என்கிறது. கரை கடந்த அழகாகத்தான் அம்பாள் அழகு இருக்க முடியும். அதற்கு கரை கட்ட முடிந்துவிட்டால் பெருமையே இல்லை. வக்ரலக்ஷ்மி பரிவாகம் அப்படின்னு முகசோபையின் பிரவாகம் என்றே சஹஸ்ரநாமம் சொல்கிறது. ஆகையால் அது முகவட்டத்துக்குள் அடங்கி ஓடுகிற மாதிரி நெற்றி ஓரத்தில் கொஞ்சம் சாந்தமான ஆறு மாதிரி ஆனாலும் கேசக்கரைக்குள் அடங்காமல் மறுபடி பிரவாகமாகவே வேகத்தோடு பெருக ஆரம்பிக்கிறது. சட்டென்று இந்த முகலாவண்ய பிரவாகம் ஒரு இடத்திலே கரையையே உடைத்து கொண்டு அந்த வேகத்தில் கீழிருந்து மேலாக எதிர்த்து கொண்டு போய் அப்புறம் ரெண்டு பக்கமும் இருட்டு நெருக்கியதில் குறுகி குறுகி ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு வாய்க்கால் ரூபத்தை எடுத்துக்கொள்கிறது. அந்த வாய்க்கால் சரணி தான் அம்பாளுடைய வகுட்டோடு சீமந்த சரணி. இப்போ காருண்யமே உருவான லாவண்யத்தின் சாட்சாத் ரேகா வடிவம் தான் அம்பாளுடைய சீமந்தம். அதற்கு மேலே அதற்கு அந்தாண்ட எந்த அவயவமும் கிடையாது. அதனால தான் அம்பாளுடைய அழகிலிருந்து க்ஷேமத்தை சகலருக்கும் வேண்டுகிற போது அதை வதன சௌந்தரிய லஹரி என்று முகத்தில் சிறப்பாக அடக்கினாலும் அதிலும் மேலும் குறிப்பாக முகலாவண்ய வெள்ளம் எதிர்த்து கொண்டு ஓடியதால் உண்டான வாய்க்காலாகிய இந்த வகுட்டுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து விட்டார். இப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு யமுனை வெள்ளத்தை கிழித்து கொண்டு நேராக ஒரு வழி ஏற்பட்டது இல்லையா? அந்த மாதிரி அம்பாளுடைய முகலாவண்ய வெ வெள்ளமே யமுனை மாதிரி கருப்பு வெள்ளமாக இருக்கிற அவளுடைய கேசபாரத்தில் ஒரு வழியை கிழித்து கொண்டிருக்கிறது. தனோது க்ஷேமம் நக என்று மனசார நினைத்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் தியானம் பண்ணி கொண்டிருந்தோமானால் அம்பாளுடைய அழகு காமாதி அறுபகை கூட்டத்தில் த்விஷாம் பிருந்தைகி நாம் சிறை வைக்கப்படாமல் பந்தீகிருதம் ஆகாமல் ஆத்மக்ஷேமத்தை அடைந்து லோகக்ஷேமத்தை விருத்தி பண்ணுவதற்கான சக்தியை நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யும்னு அம்பாளுடைய அற்புதமான அந்த சீமந்த சரணியை பற்றியும் கூந்தலுடைய அழகை பற்றியும் ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய சௌந்தரிய லஹரியிலே இருந்து தெய்வத்தின் குரலிலே பரமாச்சாரியாளுடைய அற்புத விளக்க உரையை இன்றைய தினம் சுக்கிரவாரத்திலே சிந்திக்கக்கூடிய மகத்தான பாக்கியம் நம் அனைவருக்கும் கிட்டியிருக்கிறது. எப்படியெல்லாம் அனுபவித்து அனுபவித்து சொல்லியிருக்கார் பாருங்க. அம்பாளுடைய அந்த சிந்தூரம் எப்படி அவள் அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம். அது மாதிரி நாம் தியானம் செய்தால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அப்படி நாமும் வாய்ப்பு கிடைக்கிற போது தேவியுடைய சிந்தூரத்தை தியானம் செய்து அந்த சிந்தூர சரணி, அந்த சிந்தூர வகுடு நம் அனைவருக்கும் எல்லா நலத்தையும் கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். எனக்கு இந்த பதிவை சுருக்கமாக போடணும்னு தான் ஆசை. ஆனால் பரமாச்சாரியால் இவ்வளோ விளக்கமாக கொடுத்துருக்கிறார். அதனால் அடியேனால் சுருக்க முடியவில்லை. சற்றே நீண்ட பதிவுங்கிறதுனால ரெண்டு வீடியோவாக பிரித்து அடியேன் பதிவிடுகிறேன். அவசியம் இரண்டு பதிவுகளையும் அவசியம் அனைவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.